Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாள் என்று சொல்லக்கூடிய செய்தியில் இந்த நாள் வந்து twenty eight June two thousand twenty four ஆனி மாதம் பதினான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் வரைக்கும் இருக்கிறது. பன்னிரெண்டு இருபத்தாறு முடிகிற வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம். சப்தமி திதி மாலை ஆறு இருபத்தாறு வரையிலும் இருக்கு. அதுக்கு பின்னாடி அஷ்டமி துவங்கும். சித்தயோகம் நாள் முழுவதுமே இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த யாராவது நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் ஒரு பசுமாட்டுக்கு ஒரு கைப்பிடி புல்லு இல்லை ஒரு கட்டை அகத்திக்கீரை வாங்கி அதை உங்க கையால் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டில் வந்து உங்கள் வயிற்றுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா இந்த நாள் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இறைவன் கொடுத்த வரத்தை நீங்கள் வரவு வைக்கலாம். இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு கொஞ்சம் செலவுகளும் வரவுகளும் கலப்படமாக வருகின்ற காட்சிகள் உண்டு. நீங்கள் என்ன செய்து கொடுத்தாலும் என்ன சார் இந்த மக்கள் நம்புறது, ஒரு நேரம் நல்லது சொல்கிறான் ஒரு நேரம் கெட்டது சொல்கிறானே அப்படின்னு கொஞ்சம் கோபங்கள் வரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டுக்குள்ள கூட பார்த்தீங்கன்னா எனக்கு யாருமே ஒத்து வர மாட்டேன்றாங்க, ஒத்து வரலை இப்படிங்கிற கோபங்கள் கொஞ்சம் வரும். தொழில் ரீதியாக கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்கணும். யாரையும் எடுத்தெறிந்து பேசி விரோதம் பண்ணி கொள்ள வேண்டாம். இப்படிப்பட்ட சில செய்திகளை எல்லாம் இன்றைய பொழுதுகளில் மனதில் பதிய வைக்கின்ற போது குறைவற்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாளை பார்க்கலாம். ரிஷபராசி நேயர்களே, நிறைய லாபங்கள் வரக்கூடிய நாளாக திகழ்கிறது. நினைத்த காரியம் நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் பலிக்கும் என்று சொல்லுகின்ற இடத்தில் இருக்கக்கூடிய காலச்சக்கரத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் நிறைய சந்தோஷமான செய்திகள் உங்களை தேடி வரக்கூடியது உண்டு. இயற்கை அனுகூலம் உண்டு. திடீர் லாபங்கள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வரவுகள் அதிகப்படுத்திக் கொள்றது, இப்படி எல்லா துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் நிறைய சப்போர்ட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும். மிதுனம் ராசி நேயர்களே, மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக வேலை பளு உங்கள் பக்கத்தில் காத்திருப்பது உங்களுக்கு தெரியும். இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு அளவுக்கு மீறி வேலை செய்ய வேண்டிய கட்டாயங்கள், எதிர்பார்ப்புகள், சங்கடங்கள் இவைகளெல்லாம் வருவது போல தோன்றும். இருந்தாலும் சகிப்புத்தன்மையோடு செல்லுகின்ற காரணத்தால் நீங்கள் இதை வெற்றிகரமாக கடந்துவிட முடியும். புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய பயணங்கள், திட்டமிடுதல் இவைகளெல்லாம் இந்த நேரத்தில் வரும். அரசாங்கத்திடமிருந்து ஏதாவது உதவிக்கரம் நீட்டி இருந்தால் அதற்குண்டான நல்ல தகவல் பெற்றுக்கொள்கிற நாளாக இந்த நாள் இருக்கிறத பார்க்க முடியும்.
கடகம் ராசி நேயர்களே, கடந்த இரண்டரை நாட்கள் நீங்கள் சந்திராஷ்டமத்தை கடந்துட்டு இப்போ விலகி ஒன்பதாம் இடத்துல உங்க சந்திரன் அமர்ந்திருக்கிறார். இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மிக சிறப்பான உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். இறைவனுடைய அருளால் நீங்கள் மிகச் சிறப்பான ஒரு இடத்தை போய் தொடுகின்ற வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். சற்று உழைப்பை பார்த்து கொள்ளுங்கள். திட்டமிடுதலில் கவனமாக இருங்கள். செய்கின்ற காரியத்தில் நிறைவாக செய்து முடிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தகராறுகள் இல்லாத ஒரு மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள். உறுதியாக இளைஞர்கள், முதியவர்கள் எல்லோருக்கும் இந்த நாள் நிறைய தன வரவுகளை வைத்துக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். அப்பா வழி சம்பந்தப்பட்ட உறவுகளிலிருந்து உங்களுக்கு நிறைய நல்ல பலன், நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பயணங்கள் சில பேர்களுக்கு ஏற்படும், அது நன்மையிலேயே முடியும். சிம்மம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றிலிருந்து சந்திராஷ்டமம் துவங்குகிறது. இன்னைக்கு காலையிலேயே சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருச்சு. நீங்க கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் எப்படி வேலை பார்த்தாலும் இந்த இந்த ரெண்டு நாள்ல நீங்க என்ன செஞ்சாலும் இந்த உலகத்துல யாரும் உங்களுக்கு thanks சொல்லலைங்கிற மன வருத்தம் கொஞ்சம் வரத்தான் செய்யும். உடல்நிலைகளில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக உணவு உண்ணுகிற போது அமைதியா உட்கார்ந்து அதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி சாப்பிடுங்க. நின்றுக்கிட்டே சாப்பிட்டேன், வேலை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டேன், டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டேன் இப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இளம் பிள்ளைகள் சற்று ஆத்திரப்படுறது, அவசரப்படுறது, கோவப்படுறது வீட்டுக்குள்ள நடக்கும். பெரியவர்கள், பெற்றோர்கள் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. பயணங்களின் மூலமாக நிறைய பேர்களுக்கு சில தடைகளோ அல்லது சில நேரங்களில் முரண்பாடுகளோ ஏதாவது ஒரு குறைபாடுகள் தெரிவது போன்ற சந்தர்ப்பங்கள் உண்டு. சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதிலையும் குறிப்பாக பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் மூட் அவுட் ஆகிற சிந்தனைகள் எல்லாம் வரும். சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மிக மிக கடினமாக உழைப்பதற்கும் பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்ளுவதற்கும் பெயர் புகழை காப்பாற்றிக் கொள்றதுக்கும் தொட்டகாரியத்தை நிறைவேற்றி காட்டுவதற்கும் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கும் மற்றவர்கள் இவர்களை தெய்வமாக நினைத்து பாவிப்பதற்கும் உண்டான அனுகூல சிந்தனைகள் எல்லாம் கிரகச்சாரங்களால் உங்களுக்கு பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் தொழில் ரீதியாக மிக வேகமான வளர்ச்சி பெறக்கூடிய டிராக்கில் நிற்கிறீங்க. பொறுப்பை உணர்ந்து உழைக்க கற்றுக்கொண்டால் பெயர் புகழ் கௌரவம் சிறப்புகள் அத்தனையும் இந்த நாளிலும் குறைவற்ற சிந்தனைகளோடு உங்களுக்கு கூடி வரும். துலாம் ராசி நேயர்களே, துலா ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் வேலையில மாற்றங்கள், உத்தியோகத்துல மாற்றங்கள், பயணங்கள், இப்படி நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறத பார்க்கலாம். நிறைய பொறுப்புகள் சுமத்தப்படும். காசு பற்றாக்குறை கொஞ்சம் வரும். கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். சில நேரங்களில் பேங்க்குக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் தர்க்கவாதங்கள் வந்துடும். இப்படிப்பட்டதுலாம் கொஞ்சம் நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். உங்களை விட வயதுல மூத்தவங்களோட ஒத்து போக முடியலன்னு ஒரு கற்கவா தர்க்கவாதங்கள் வரும். வீட்டுக்குள்ள பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் வேலை பார்க்குற இடங்கள உயரதிகாரிகளோட முட்டல் மோதல், இப்படிப்பட்டதெல்லாம் இந்த நாளில் கொஞ்சம் துவங்கும். இதை அப்படியே விட்டுட்டு செவனேன்னு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போகணும். செவனேன்னு பிள்ளைகளோட இணங்கி வாழ கற்றுக்கணும்.
விருச்சகராசி நேயர்களே, விருச்சகராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இன்பகரமான ஒரு வாழ்க்கை பயணத்தை பார்க்கின்ற நாளாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இறைவனோட அருளால, பக்கத்தில் உள்ளவங்களால, புள்ளகுட்டிகளோட, குடும்பத்தோட அமைதியா, சந்தோஷமா, சிறப்பா, நல்ல ஒரு ஆனந்தமா வாழுகின்ற காட்சிகளும் சூழலும் உங்களை சுற்றி இருக்கிறதை பார்க்கலாம். இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் பேசப்படுகின்ற பொழுதுகள் இன்றைக்கு தெரியும். நிறைய லாபங்களும் வரமாறி இருக்கும். உங்களை விட மூத்தவர்களாக இருக்கக்கூடியவங்க அனுகூலமா உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறவங்க பசங்க நல்லபடியா பாஸ் பண்ணி வேலையை தேடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்பதை நீங்கள் ஒத்துக்கொண்டு வாழுகிற நாளாக இந்த நாள் உங்களுக்கு விடியும். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு கண்டிப்பாக இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா புதிய புதிய பொருளாதார திட்டங்கள், புதிய வேலை வாய்ப்புகள், புதிய இடத்துக்கு பயணங்கள், இன்னும் சொல்ல போகணும்னா அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு செயல்படுத்துகிற ஒரு நல்ல காரியங்கள், இன்னும் அம்மன் கோயிலுக்கு போறவங்க, இப்படிப்பட்ட ஒரு குறைபாடை தீர்த்துக்கிறவங்க, நேர்த்திக்கடன் தீர்த்துக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த நாள் ஒரு மிகப்பெரிய இனிய நாளாக இருக்கும். இது கண்டிப்பாக வேலை தளங்களில் உங்களுக்கு சில முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்படிப்பட்ட அநேக செய்திகளோடு இந்த தனுசுல பிறந்தவங்களுக்கு இந்த நாள் மிகச் சிறப்பாக இருக்கும். மகரம் ராசி நேயர்களே, மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் புதிய கடினமான பொறுப்புகளை சுமக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்ட நாள். இந்த உறவுகளோடு கொஞ்சம் நீங்கள் அதிகமாக செலவு பண்ணணும். அண்ணன் தம்பி சொந்த பந்த உற்றார் உறவுகள் உங்களுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் எல்லாருமே நல்லதா இருப்பாங்க. நீங்களும் பயன்படுத்துங்க. சில பேர் வீடு தேடி போறேன், கார் தேடி போறேன், கார் வாங்க போறேன், மனை வாங்க போறேன், இப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்திகளை பற்றிய சிந்தனைகளை சுமந்து கொண்டு வாழ்க்கை பொழுதுகளை கழிக்க தோன்றும். உங்களுக்கு சின்னவங்களா இருக்கக்கூடியவங்களோட நீங்க கொஞ்சம் இணங்கி போகணும். வீட்டுக்குள்ள பெற்றோர்களாக இருக்கக்கூடியவங்க பிள்ளைகளோட கொஞ்சம் அனுசரித்து போகணும். மற்றபடி செய் தொழில் முன்னேற்றங்கள் அதில் இதில் எல்லாம் மிகச் சிறப்பான ஒரு அம்சங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கும்பம் ராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு வருமானங்கள் பெருகுகிற நாளாக இருக்கும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். எப்போதோ உழைச்சி வச்ச காசெல்லாம் இப்ப திருப்பி வருது. நடுவுல இவ்வளவு கஷ்டப்படுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நம்பிக்கையே இழந்து போயிட்டேன். ஆனா இன்றைக்கு என்னமோ கொஞ்சம் பரவாயில்ல, இனிமே பொழைச்சிருவோங்கிற நம்பிக்கை வந்திருக்கு. இப்படிப்பட்ட செய்திகளை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய நன்னாளாக இருக்கும். உறுதியாக இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப இலகுவா ஒரு அமைதியா சந்தோஷமா போயிட முடியும் அப்படிங்கிற காட்சிகளோடு கூடிய நாளாக இருக்கும். மீனம் ராசி நேயர்களே, கொஞ்சம் அதிகமான பொறுப்புகளை சுமக்கக்கூடிய நாள். பொறுமையாக இருக்க கத்துக்கணும். உங்களை நீங்க பல விதத்துல உங்களை கோவப்படக்கூடிய அளவுக்கு மற்றவங்களோட இம்சை கொஞ்சம் அதிகமா இருக்கும். சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். இவைகளெல்லாம் தாக்குப்பிடிச்சு அமைதியா போக கத்துக்கணும். அறிவுக்கு வேலை கொடுங்க, ஆணவத்தை விட்டொழியுங்கள், கோபத்துக்கு வேலை கொடுக்காதீங்க. இப்படிப்பட்டதை பார்த்துக்கோங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமான பற்றாக்குறை, காசு பற்றாக்குறை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல கடன் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அது கடன் கிடைக்கக்கூடிய சூழல்கள் கிடைக்கும்.
கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு சரியான மருந்து மாத்திரைகள் கிடைத்து அதிலிருந்து மீண்டு வருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் கல்வியிலே மிகப்பெரிய சாதிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளும் களமும் உங்களை தேடி வரும். ஆக இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கும் நூறு சதவிகிதம் மோசம் என்று சொல்றதுக்கு இல்லை, ஒரு இனிய நாளாக கடந்துடலாம். நேயர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான இந்த நாள் இனிய நாள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பற்றி பார்த்தோம். இனிமேல் நாளை நிகழ்ச்சி என்னவென்று சொல்லக்கூடிய செய்தியோடு வர காத்திருக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.